வணக்கம். ஆறாம் வகுப்பு கணக்கு பயிற்சி 1.6 பார்க்குறோம். பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. கணக்கு எண் 1. என்னுடைய பூட்டப்பட்ட பெட்டியை திறக்க பயன்படும் கடவுச்சொல்லானது மிகப்பெரிய, கடவுச்சொல்னா பாஸ்வேர்டு, மிகப்பெரிய 5 இலக்க ஒற்றை எண் ஆகும். 5 இலக்கம்னு சொல்லிட்டாங்க, ஒற்றை எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஒற்றை எண்ணா நமக்கு தெரியும் 1, 3, 5, அப்புறம் 7, 9. இந்த நம்பரில் முடியுது ஒரு நம்பர் அப்படின்னா அது ஒற்றை எண். இந்த 5 எண்களில் ஒரு எண் முடிஞ்சதுன்னா அந்த எண் ஒற்றை எண். அதோடு இல்லாமல் 5 இலக்க ஒற்றை எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களே 5 நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இந்த இலக்கங்கள்லாம் அதில் இருக்குது அப்படின்னு. அப்போனா அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 5 இலக்கத்தை கொடுத்துட்டு மிகப்பெரியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பெரிய நம்பர்லேருந்து நம்ம என்ன செய்ய வேண்டியதான், எழுத வேண்டியதான். இப்போ கொடுத்துருக்குற எண்ணிலேயே பெரிய எண் எதுன்னு பார்த்தோன்னா 8, அடுத்த பெரிய எண் 7, அடுத்தது 5, அடுத்த பெரிய எண் 4, கடைசியாக இருக்கிறது 3. இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே இந்த எண் வந்து 3இல் முடியுது. அப்போ ஒற்றை எண்ணாக வந்துருச்சு. இலக்கமாக 5 இலக்கம் இருக்குது. இந்த கொடுத்துருக்கிற 5 இலக்கங்களை வச்சு மிகப்பெரிய எண்ணாகவும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், எழுதிட்டோம். இதுதான் வந்து அந்த கடவுச்சொல். பெட்டியை திறக்கிறதுக்கான பாஸ்வேர்டு இந்த நம்பர் தான். அடுத்தடுத்த கணக்கு பார்க்கலாம். அவங்க சொன்ன கண்டிஷன் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஃபில் பண்ணிட்டோம். 5 இலக்கமும் இருக்குது, ஒற்றை எண்ணாகவும் இருக்குது, மிகப்பெரியதாகவும் அமைச்சிட்டோம். 2001இல் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 4 மாநிலங்களின் மக்கள் தொகை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகையின்படி அம்மாநிலங்களை ஏறு மற்றும் இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துகன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றும் கிடையாது விஷயம், ஏறு வரிசை இறங்கு வரிசை தான் செய்ய போகிறோம். ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசு. அப்போ 4 மாநிலம் இருக்குது, தமிழ்நாடு, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மேற்கு வங்காளம். அந்த மக்கள் தொகையோட இலக்கங்களை எண்ணிப்போம். எல்லாத்துலேயுமே 8 8 இலக்கம் தான் இருக்குது. அப்போ சமமான மதிப்பு தான். இப்போ எது சின்னது எது பெருசுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல இருக்கிற எண்ணை தான் ஒப்பிடணும். 7, 6, 7, 9. இதில் பார்த்தோன்னா 6 தான் மிகச்சிறிய எண். அப்போ ஏறு வரிசை எழுதும்போது அதுதான் முதல்ல வரும். சின்ன நம்பர்லேருந்து தான் பெரிய நம்பருக்கு எழுதுவோம். அடுத்தது பார்த்தோன்னா 2 நம்பர் 7ல் ஆரம்பிக்குது. அப்போ அடுத்த இலக்கத்தை ஒப்பிட்டோன்னா அடுத்த இலக்கமும் 2ஆக இருக்குது. அடுத்த இலக்கத்தை பார்த்தோன்னா அதில் 1 இருக்குது, இதில் 6 இருக்குது. அப்போ 1 வர எண் தான் சின்ன எண், அது வந்து ரெண்டாவதாக வரும். 6 வர எண் வந்து மூணாவதாக வரும். அப்போ மீதி இருக்கிற ஒரு நம்பர் வந்து பெரிய நம்பர், அது ஆட்டோமேட்டிக்காக 9இல் தான் ஆரம்பிக்குது, அது பெரிய நம்பர். அப்போ 1 2 3 4 இந்த நம்பர் படி எழுதணும்னா ஏறு வரிசையில் வந்துடும். இதை இப்போ இறங்கு வரிசையில் எழுதுறதுக்கு என்ன செய்யணும், அப்படியே ரிவர்ஸில் எழுத வேண்டியதான். இறங்கு வரிசைனா என்ன, பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர். இங்கே எதை 4ன்னு போட்டோமோ அதை 1ன்னு போடணும், கரெக்டாக? எதை 3ன்னு போட்டோமோ அது 2. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் வரைக்கும் எழுதணும்னா அது வந்து இறங்கு வரிசை.
அது அப்படியே இந்த நான் பெரிய நம்பரு எது பெரிய நம்பர் 4ன்னு போட்டோமோ அதை வந்து 1ன்னு போட்டுக்கிறோம். அப்படியே ரிவர்ஸில் எழுதுகிறோம். அதாவது பெருசுலேருந்து சின்னதுக்கு எழுதுகிறோம். 1 2 3 4 அப்படியே தலைகீழாக போட்டு எழுதுகிறோம். அது இறங்கு வரிசை. பின்வரும் அட்டவணையை உற்று நோக்கி கீழேயுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும் அப்படின்னு இருக்குது. 4 ஆண்டுகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆண்டுகளில் இருந்த புலிகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து ஒரு சில கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். 2011இல் இருந்த புலிகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த அட்டவணையை பார்க்குறோம். 2011இல் 1706 புலி வந்து இருந்திருக்குது. அதுதான் ஆன்சர்.
1706 போட்டுக்கிறோம். அடுத்த கேள்வி பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா, 1990ஐ விட 2008இல் எத்தனை புலிகள் குறைந்துள்ளன? அவங்களே குறைஞ்சிருக்கு புலிகளின் எண்ணிக்கைன்னு சொல்லிட்டாங்க. 90இல் பார்த்தோன்னா 3500 புலி இருக்குது. 2008இல் பார்த்தா 1400 புலி தான் இருக்குது. பாதிக்கும் அதிகமாகவே குறைஞ்சிச்சு. அப்போ 3500லேருந்து 1400 லெஸ் பண்ணுறோம். லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2100 புலி, 2100 புலிகள் வந்து குறைந்துள்ளன. அதான் வந்து அந்த கொஷினுக்கு ஆன்சர். 2100ன்னு போட்டுக்கலாம். அடுத்த கேள்வி பார்த்தோம்னா, 2011க்கும் 14க்கும் இடையே உள்ள புலிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதா அல்லது குறைந்துள்ளதா?
அந்த அட்டவணையை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது அதிகரித்துள்ளது. அதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது வந்து முல்லைக்கொடி ஒவ்வொரு பையிலும் 9 ஆப்பிள்கள் கொண்ட 25 பைகள் வைத்திருந்தால், 25 பை வச்சுருக்கு, அதில் 9 ஆப்பிள் இருக்குது ஒன்று ஒன்றுத்துலேயும். 6 நண்பர்களுக்கு சமமாக பங்கிட்டு கொடுத்தால் எனில் ஒவ்வொரு நண்பரும் எத்தனை ஆப்பிளை பெற்றிருப்பர்? ஆப்பிள்கள் மீதம் இருக்குமா? மீதம் இருந்தால் எத்தனை மீதம் இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ 25 பையில் 9 ஆப்பிள் வச்சுருக்குது. அப்போ மொத்த ஆப்பிள் எத்தனைன்னா 25ஐயும் 9ஐயும் பெருக்கிக்கிறோம். மொத்தமாக இருக்கக்கூடிய ஆப்பிள் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு மொத்த ஆப்பிள்கள் கிடச்சிடுது.
225 ஆப்பிள் வந்து மொத்தமாக இருக்குது. அதை வந்து 6 நண்பர்களுக்கு சமமாக கொடுக்குது. அப்போ 225 6ஆல் வகுக்கிறோம். 6ஆல் வகுக்கும்போது நமக்கு சமமாக எத்தனை ஆப்பிள் அப்படின்னு கிடைக்கும். மூவாறு 18, மீதி 4 45, ஏழாறு 42, 37 ஆப்பிள் கிடைக்குது. எத்தனை பேருக்கு? 6 நண்பர்களுக்கும். 37 6 நண்பர்களுக்குமே சமமாக கொடுக்குறாங்க.
6 நண்பர்களுக்கும் சமமாக கொடுத்த பிறகு மீதம் இருக்கிற ஆப்பிள் எத்தனை? மீதம் இருக்குமா? கண்டிப்பாக மீதம் இருக்குது. எத்தனை ஆப்பிள்கள்னு பார்த்தோன்னா 3 ஆப்பிள்கள் மீதம் இருக்குது. 225இல் ஒரு ஒருத்தவங்களுக்கு 37 ஆப்பிள்னு கொடுத்தது போக 222, மீதி 3 ஆப்பிள்கள் வந்து மீதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணக்கை வந்து என்ன செய்யலாம், போடலாம்.
ஒரு கோழி பண்ணையிலிருந்து 15,472 முட்டைகளை ஓர் அடுக்கு அட்டையில் 30 முட்டைகள் வீதம் அடுக்குனா எத்தனை அட்டை தேவைப்படும்? மொத்த முட்டை வந்து 15,472ன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து அட்டையில் அடுக்குறாங்க. ஒரு அட்டையில் 30 முட்டை தான் அடுக்க முடியும். அப்போ எத்தனை அட்டை தேவைப்படும்னு கேட்குறாங்க. இப்போ 30ஆல் வகுக்கிறோம். ஏன் 30ஆல் வகுக்கிறோன்னா 30 முட்டை இருக்கிறது ஒரு அட்டை. அப்போ 30ஆல் வகுக்கும்போது எத்தனை அட்டை தேவைப்படும்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்படின்னு வகுத்தல் செஞ்சோம்னா 5 3 15, 150. அதை கழிச்சோம்னா 4 வரும். அப்புறம் 7 கீழே இறக்கிக்கிறோம். 47, ஒரு 30 30, இதில் ஒரு 17 மீதம் இருக்கும். அந்த இரண்டையும் நம்ம வந்து கீழே இறக்கிக்கலாம். இப்போ 172, மீண்டும் வந்து 5 5 3 15, 150 போட்டு மீதி 22 முட்டை மீறுது. ஆனால் 30 முட்டைகள்னு எத்தனை அட்டைகள் அடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 515 அட்டைகளில் அடுக்கலாம். அவங்க எத்தனை அட்டை தேவைப்படும் தான் கேட்டிருக்கிறாங்க. 515 அட்டை தேவைப்படும். அதில் அடுக்கிறது போக மீதி 22 முட்டை மீறும். அதுவும் வந்து நம்ம வகுத்தல் தனியாக தெளிவாக போடும்பொழுது நமக்கு கிளியராக புரியும்.